ஹாய், ஹலோ, வணக்கம் my tears. இது உங்கள் தாய்மை ரகசியம் channel. Welcome to my channel. இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா வாமிட்டு. சில பேருக்கு வந்து வாமிட் ரொம்பவே வந்துக்கிட்டே இருக்கும் கண்டினியூவாக டென் மந்த்ஸ் வரையும் பேபி பிறக்கிற. சில பேருக்கு வந்து அந்த வாமிட்டே இருக்காது. எனக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஃபஸ்ட்டு பேபிக்கு நான் தம்பி பிறக்கிற வரையுமே வந்து எனக்கு வாமிட் ஃபுல்லாகவே வந்துச்சு. இப்போ நான் செகண்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். த்ரீ மந்த் வரையும் தான் வாமிட் வந்துச்சு. ஆனால் ரொம்ப வந்ததுங்க. எனக்கு ப்ளட்லாம் வரும். அந்தளவு வந்து தொண்டையில் புண்ணாயிடுச்சு. த்ரீ மந்த்து வரையும் தண்ணி கூட என்னால் சுத்தமாக குடிக்க முடியாதுங்க. பயந்துகிட்டே இருந்தேன், என்னடா ஒன்றும் சாப்பிடல, தண்ணி குடிக்கல, குழந்தை எப்படி வளருமோ அப்படின்னு. அதெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நம்மளோட சத்துலாம் வந்து குழந்த த்ரீ மந்த் வரையும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்றது எல்லாமே வந்து குழந்தைக்கு போகும், நமக்கும் தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து பயப்படாதீங்க. இது கண்ட்ரோல் பண்ணுறது வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயந்தான். எதை பார்த்தாலும் வாமிட் வரும், டயர்டாக இருக்கும், சுத்தமாக முடியாது. தண்ணி கூட குடிக்க முடியலன்னா நம்ம உடம்பு வந்து ஹைட்ரேஷன் இருக்காது, ரொம்ப ஒரு கஷ்டமான சூழல் ஏற்படும். ஸோ இதெல்லாம் நினச்சி நீங்கள் பயப்படாதீங்க. ஒரு த்ரீ மந்த் வரையும் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாமிட் வந்தாலும் நம்ம நம்ம முடிகிற அளவு சாப்பிட முடியும், அந்த அளவு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் நமக்கு. ஓகேங்களா? இப்போது அது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் ஓரளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெமன் இருக்குங்கள, அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லெமனை வந்து எப்பயும் நீங்கள் ஸ்மெல் பண்ணிக்கோங்க. லைட்டாக கீறி விட்டு அதை ஸ்மெல் பண்ணிங்கன்னா வாமிட் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். நான் அதை கீறி விட்டு கொஞ்சம் உப்பும் போட்டுப்பேன். போட்டு அப்பப்போ வந்து நாக்கில் பிழிஞ்சு விட்டுக்குவேன். அது வந்து எனக்கு வாமிட் கண்ட்ரோல் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நீங்களும் பிடிச்சா வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமா சொல்லுவாங்க, ஏதாவது வாமிட் வந்தால் அடுத்தவங்க முடி ஹேரை வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தா வாமிட் வந்து வராது அப்படின்னு. நான் வந்து அப்படி நினைக்கல. என்னோடய முடிவை வந்து ரொம்ப ஏதாவது ஸ்மெல் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் லெமன் இல்லைன்னா என்னோடய முடி நுனி எடுத்து ஸ்மெல் பண்ணிப்பேன். அந்த மாதிரி விஷயம் இருக்குது. அப்புறம் இஞ்சி போட்டு நீங்கள் ஏதாவது சாப்பிடுங்க. இஞ்சி வந்து வாமிட்டை கண்ட்ரோல் பண்ணும் அந்த ஸ்மெல்லு. எனக்கு வந்து மில்க்கு சுத்தமாகவே குடிக்க முடியலங்க. நான் நல்லா டீயில் வந்து நிறைய இஞ்சி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். டீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து நான் ஃபுல் ப்ரெக்னென்சியுமே வந்து தம்பிக்கும் சரி இப்போவும் சரி டீ தான் குடிக்கிறேன். அது எல்லாருக்கும் ஒத்துக்குமான்னு தெரில, டாக்டரை எதுக்கும் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இது தாங்க நான் வந்து ட்ரை பண்ண டிப்ஸு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். கவலைப்படாதீங்க வாமிட்டு வருதுன்னு, சரியாயிடும் சீக்கிரமாகவே. டென் மந்த்து பொறுத்துக்கிட்டோம்னா நம்ம கையில் ஒரு குட்டி அழகான தேவதையோ பையனோ வரும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த ஹாப்பினஸ்ஸே நமக்கு போதும், மற்றதெல்லாம் மறந்துடும். ஓகே டியர்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.